வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் பித்ருகர்மாக்களை செய்யும் பொழுது நாம் அனைவரும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனிதனாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே அதே தான், பூணலை எப்படி அணிய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். தினம் ஒரு தகவல். இந்த தினம் ஒரு தகவல் என்கின்ற இந்த தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள் அனைவருக்கும் ரிஷிகளால் க்ருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் க்ருதயுகம், த்ரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அனைத்து யுகங்களுக்கும் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயமானது என்னவென்றால், இன்றைய பதிவிலே புருஷர்கள் ஆண்கள் திருக்கர்மாக்களை நேரடியாகவோ அல்லது தர்பேப்பில் வாங்கியோ பித்ருகர்மாக்களின் பொழுது தங்களது யஜ்ஞோபவீதம் பூணலை எப்படி போட்டுக்கொள்ள கொண்டு கர்மாவை செய்ய வேண்டும் என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது க்ருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே ரிஷிகளால் எழுதப்பட்டிருக்கு, ஒவ்வொரு யுகத்திலும் இப்படி இப்படித்தான் இருக்கும், அப்படி இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு.
ஆனால் கலியுகத்தில் மட்டும் என்ன சொல்கிறக்கா, பூலோகத்தில் தான் சுவாமியெல்லாம் இருக்கா, இறைவனெல்லாம். அவளுக்கு உருவம் உண்டா? எந்த தெய்வத்துக்குமே உருவம் கிடையாது, வெறும் ஜோதி சுரூபம்தான். நம்ம மனசில் எந்த உருவத்தை நினைக்கிறோமோ அந்த உருவமானது நமக்கு கிடைக்கும். இப்போ பரமேஸ்வரன்னா ஒரு ஆண் உருவம், நாராயணர்னா ஆண் உருவம், பிரம்மானாக்கா ஆண் உருவம். அதே சமயம் பார்வதி அம்பாள் அந்த மாதிரி இருந்தாக்கா பெண் உருவம். நாம் எந்த உருவத்தை மனசில் நினைக்கிறோமோ அந்த உருவமானது கிடைக்கும். ஆனால் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த ஆண்களோ பெண்களோ எல்லாருக்குமே ஹிருதயத்தில் கண்டிப்பாக பரமாத்மா என்ற ஜோதி சுரூபமானது நிச்சயமாக இருக்கிறது. அந்த ஜோதி சுரூபம்தான் இறைவன். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதிலேருந்து தான் உங்களுக்கு பிம்பமானது தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிஷிகள் என்ன எழுதியிருக்கா தெரியுமா? இந்த சாஸ்திரமாகப்பட்டதே கலியுகத்திலே வேதம் படித்தவர்கள் அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் ஜனங்களுக்கு ஏற்றாற்போல் சாஸ்திரத்தை எழுதுவார்கள். இந்த சாஸ்திரத்தினுடைய அடிப்படையினுடைய அதை கடைபிடிப்பது மிக மிக கடினம் அப்படின்னு அவள் அப்பயே எழுதியிருக்கா, கிருதயுகத்திலேயே எழுதியிருக்கா. அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. என்னன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, பித்ருகர்மாக்களே செய்கிறோம். ஒருத்தர் நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து இறந்து விட்டாருன்னு வச்சுப்போம். நம்ம கிரகத்தில் நம்ம தாயாரோ தகப்பனாரோ அப்படி இறந்தவருக்கு கர்மா செஞ்சாகணும். அந்த கர்மாவை வந்து நேரடியாக செய்யும் பொழுது பூணலை வந்து பிராச்சீனாவீதமாக, அதாவது வலதுகை பக்கமாக போட்டுக்கொண்டு செய்ய வேண்டும். வலதுபுறமாக போட்டுக்கொண்டு, அதாவது எப்படின்னாக்கா வலதுகை பக்கம். இப்போ சாதாரணமாக போட்டுக்கிறோன்னா உபவீதம்னாக்கா இடதுகை பக்கம் இருக்கும். இதை வலதுகை பக்கம் போட்டுண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. சரி, இந்த பித்திருக்கர்மாக்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தமாக இருக்கட்டும், எந்த விதமான அமாவாசை தர்ப்பணங்களாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், பூணலில் வந்து அந்த சமயத்தில் இப்படி தான் போட்டுண்டு பண்ணணும்னு இருக்கு. ஆனால் சங்கல்பம் போது இடதுகை பக்கம் போட்டுண்டு உபவீதமாக போட்டுண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இதே இந்த கர்மா பிள்ளைகளே இல்லை, கணவன் மனைவி இருவர் இருக்கார். அதில் வந்து கணவன் வந்து இறந்து விட்டார், வாரிசே இல்லை. அப்போ வந்து மனைவி கிட்ட வந்து தர்பப்புல்லை வாங்கிக்கணும். அந்த தர்பப்புல்லை வாங்கும்போது என்ன சொல்லலாம்? மம பர்துஷ்யா அகாலமரணேனா சம்பவ அத்திய தகன கிருஷ்ண சம்தர்ஷியே அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து தர்பப்புல்லை வந்து அவள் மந்திரத்தை, அந்த மந்திரத்தை சொல்லி யார் வந்து கர்மா பண்ணுறாளோ அந்த கர்மா பண்ணுறவா கையில் தான் தர்பப்புல்லை கொடுக்கணும். அந்த கர்மா பண்ணுறவர் வந்து அந்த தர்பப்புல்லை வந்து இடுப்புலேயே வச்சுட்டு இருக்கணும். இடுப்புலேயே வச்சுட்டு தான் அவர் அந்த கர்மாவை ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய யஜ்ஞோபவீதத்தை வலது கை பக்கம்தான் போட்டுக்கணும், பிராச்சீனாவீதமாக தான் போட்டுக்கணும்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போது தர்பப்புல்லை வாங்கினாக்கா உபவீதமாக போட்டுக்கலாம்னு எல்லா வாத்தியாரும் சொல்லிகிட்டு இருக்கா. அது கிடையாது. அது ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். அதே சமயம் இவா தர்பப்புல்லை வாங்கிட்டு பண்ணுறா. அப்படி பண்ணக்கூடிய யார் வாங்கிக்கணும்? தகப்பனார் இல்லாதவர்கள் வாங்கிக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவளுக்கு வந்து தகப்பனார் இருக்கக்கூடாது, தாயார் இருக்கலாம், அது தப்பு இல்லை. இல்லை தாயார் தகப்பனார் இல்லாதவா தான் வாங்கி பண்ணணும். தாயார் தகப்பனார் இருப்பவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக வாங்கி செய்யக்கூடாது. இதனுடைய தொடர்ச்சி பதிவினை நாளைய தினம் உங்களுக்கு விரிவாக பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.